Hi friends, Chennai Super Kings அணியோட கடந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா தல Dhoni இல்லாமல் சின்ன தல சுரேஷ் Raina தலைமையில் வந்து CSK அணி வந்து களமிறங்கினாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. Dhoni க்கு ஏன் ஓய்வு கொடுத்தாங்க அப்படின்னா பேக் பெயின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு போட்டியில் மட்டும் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓய்வு கொடுத்தாங்க. அதே நேரம் வந்து Dhoni வந்து அடுத்த போட்டி, அதாவது வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இந்த ரெண்டு அணிக்கும் இடையான போட்டியில் வந்து தல Dhoni விளையாடுவாரா அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து கன்ஃபார்ம் ஆகாத ஒன்றா தான் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தான் இப்போ வந்து புள்ளி பட்டியலில் முதல் இடத்துல இருக்காங்க. கண்டிப்பாக CSK அணி வந்து பிளே ஆஃபுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் வந்து உறுதியாயிருச்சு. அப்படி இருக்கும் சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியாளரான ஸ்டீஃபன் ஃப்ளமிங் வந்து Dhoni கிட்ட வந்து என்ன அறிவுரை சொல்லியிருக்காரு அப்படின்னா இப்போதைக்கு வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டால் பின்னாடி வரக்கூடிய முக்கியமான போட்டிகளை வந்து சிறப்பாக விளையாட முடியும், அதனால வந்து இப்போதைக்கு வந்து Dhoni க்கு வந்து ஓய்வு தேவை அப்படிங்கிற மாதிரி தான் ஃப்ளமிங் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காராம். Dhoni யோட உடல்நிலை குறித்து அடுத்த போட்டியை குறித்த அறிவிப்பு வந்து இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிடலை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த போட்டிக்கு வந்து சுரேஷ் Raina தான் வந்து தலைமை ஏற்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளமிங் வந்து ஒரு பேலன்ஸ்டான அணியாக வந்து CSK அணி வந்து உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா Dhoni இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது தோல்வி அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் வந்து CSK அணி வந்து இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. Dhoni இல்லாமையும் இருக்கிற வீரர்களை வச்சு சுரேஷ் Raina வந்து நல்லபடியாக அணியை வந்து வழி நடத்தணும் அப்படின்னு வந்து ஸ்டீஃபன் ஃப்ளமிங் வந்து அறிவுரை வந்து சொல்லியிருக்காராம். அடுத்த போட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் Raina வந்து ஒரே ஒரு அறிவுரை மட்டும் வந்து ஃப்ளமிங் மற்றும் அணி வீரர்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காராம். கரண் சர்மாக்கு பதில் வந்து திரும்ப வந்து பாஜி ஹர்பஜனை வந்து கொண்டு வருவோம். Dhoni இல்லாமல் இருக்க சூழலில் வந்து கண்டிப்பாக அனுபவம் வாய்ந்த வீரரான ஹர்பஜனுடைய உதவி வந்து அணிக்கு வந்து தேவைப்படுது. அதனால இந்த ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு சுரேஷ் Raina வந்து சொல்லியிருக்காராம். ஸோ வந்து Raina தலைமையில் ஏற்கனவே ஒரு போட்டியை வந்து தோத்துட்டாங்க. இப்போ அடுத்த போட்டியில் வந்து எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.